ஹாய் நண்பா, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே நல்லா இருக்கேன். என்னடா ஒரு லட்ச ரூபா சேலஞ்ச் ஆரம்பித்தேன், ஆனால் ஒன்றுமே பண்ணலை, அதுக்கப்புறம் வீடியோவும் போடலை, வேலைக்கு போறியா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் நீங்கள் கேட்பீங்கன்னு தெரியும். கேட்குற சூழ்நிலைக்கு நானும் ஆளாக்கப்பட்டுட்டேன். என்னென்னா கொஞ்சம் பிரச்சனை, ஃபேமிலியில் பிரச்சனை, கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஃபேமிலியில் பிரச்சனை, கடன் பிரச்சனை வேறு அதிகமாகிடுச்சு. அப்புறம் நம்ம இருந்த வீடு எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடுச்சு. உலகம் நமக்கு நிறையா விஷயத்த கற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ எனக்கு இந்த உலகம் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குது. என்னென்னா, நான் ஆசையாக இருந்த வீடு கையை விட்டு போயிருச்சு, கடன் தலைக்கு மேலே போயிடுச்சு. ஸோ கடந்த ஒன்றரை மாதமாக என்னால் சரியாக வேலை பார்க்க முடியல, சரியாக வண்டி ஓட்டவும் முடியல, மனசு இல்லை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இருக்கிற வீடு கையை விட்டு போனால் எவ்வளோ வலி வேதனை இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ போயிருச்சு, போனதை பற்றி பேசி ஒரு யூஸும் இல்லை. இனிமே போகாமல் இருக்க என்ன வழி, இனி நம்ம புது வீட்டை எப்படி வாங்கலாம் அப்படின்றதுக்காக முயற்சி பண்ணலாம். இப்போ முயற்சி ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுவேன், இனி வண்டி ரெகுலராக ஓட்டுவேன். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் வீடியோ போட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் வீடியோ போட்டுட்ருக்குறேன். என்னடா வீடு எப்படிடா போச்சு அப்படின்னாக்கா, தான் சொன்னேன், கடன் நிறையா கடன் வாங்கிட்டேன், ஊறப்பட்ட கடன் வாங்கிட்டேன். சில நண்பர்களை நம்பி ஏமாந்து வேற போயிட்டேன். காசு பண விஷயத்தில் யாரையும் நம்பக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இது. என்னோடய வாழ்க்கையில் நான் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். நான் எப்பயுமே அடுத்தவங்களோட வாழ்க்கையிலேருந்து அனுபவங்களை கற்றுக்குவேன். அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தை கேட்டு நிறைய அனுபவங்களை கற்றுக்குவேன். அப்படி இருந்து நானே ஏமாந்து போயிட்டேன். சரி, நான் யாரையும் ஏமாற்றலை, நான் ஏமாந்து போயிட்டேன். ஏமாறுறதும் தப்பு, ஏமாத்துறதும் தப்பு. தவறு எப்பயும் நடக்கிறது தானே. அதனால் அதை ஓரம் கட்டுவோம். இப்போ என்னென்னா, அடுத்து நான் மூணு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக, மூணு வருஷம் மேபி மூணு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே வீடு வாங்கியே ஆகணும். ஏன்னா அது சரிப்பட்டு வராது. வீடு இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். அப்புறம் இப்போ வாடகைக்கு ஒரு வீடு பார்த்துருக்கேன், புதுசாக ஒரு வீடு பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஒரு மூணு மணிக்கு ஹவுஸ் ஓனர் வர சொல்லிக்கிறாரு, பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறாரு. ஸோ நான் அதனால் மூணு மணிக்கு அங்கே போய் பார்த்துட்டு அந்த வீடும் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அந்த வீடோட இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. இனிமேல் நான் மேற்கொண்டு இது மேற்கொண்டு நான் வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கரெக்டாக போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் இனி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்து பொழைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா புத்திசாலித்தனமாக இல்லைன்னா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் புத்திசாலித்தனமாக இருந்து நான் வீடுகளை பார்த்துக்கிறேன். நானும் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் இனிமேல் கரெக்டாக ரெகுலராக போட்டுட்ருக்குறேன். ஆனால் எப்பயும் வண்டி ஓட்டுற வண்டி ஓட்டாமலாம் இல்லை, கொஞ்சம் மன சங்கடத்தால் இருக்கிறதுனால, மன திருப்தி இல்லாதனால நான் வந்து அப்படியே பொறுமையாக இது பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப பெருசாக ஒன்றும் இது பண்ணுறதில்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் நான் ரெகுலராக வண்டி ஓட்டி நான் என்னோடய வீடியோஸ் எடுத்து நான் போடுறேன். நான் வீடியோ போட்டால் நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நான் எப்படி இந்த வீடு போச்சு, என்ன பிரச்சனையில் மாட்டினேன், யாரை நம்பி ஏமாந்தேன், இந்த விஷயங்களெல்லாம் நான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். ஸோ நாளையிலேருந்து நான் வீடியோவை கரெக்டாக ஈவினிங் செவன் ஓ கிளாக் நான் ரீச் பண்ணிடுறேன். டெய்லி ஓட்டுற வீடியோஸ், ஸ்விக்கி ஓட்டுறது எவ்வளோ, நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறேன், நான் எவ்வளோ நாள் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் இருக்குது. அதனால் அந்த கஷ்டங்களால் அப்படியே வெளில இது பண்ணிகிட்ருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் போடுறேன். டெய்லி எவ்வளோ சேல்ரி பார்க்குறேன், எவ்வளோ ஏர்னிங் பண்ணுறேன்றது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக டெஃபினட்டாக நான் பண்ணுறேன். மறுபடியும் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் இப்போ இல்லை, புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக டெஃபினட்டாக நான் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நாளையிலேருந்து வீடியோ போடுறேன். ஆனால் சேலஞ்சு வந்து நான் ஒன் மந்த் மேபி புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.